வணக்கம். கோடையில் பலாப்பழங்கள் அதிகம் கிடைக்கும். ஆனால் இதை சாப்பிட்டோன்னா உடம்பு சூடு அதிகரிக்கும்னு பலரும் நினச்சிட்டு இதை தவிர்க்கிறது உண்டு. உண்மையிலேயே கோடை காலத்தில் பலாப்பழம் சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன அளப்பரிய நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா பலாப்பழத்தில் வைட்டமின் சி அதிக அளவில் இருக்குது. இது ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்கிறதுனால நம்ம உடம்புல தீங்கு விளைவிக்கிற ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உருவாகிறத எதிர்த்து போராடுவதன் மூலம் செல்களின் சேதத்தை தடுக்குது. மேலும் வைட்டமின் சி வெள்ளை இரத்த அணுக்களின் உற்பத்தியை ஊக்குவிக்குது. இவை நோய் தொற்றுகளிலிருந்து நம் உடம்பை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானவை. பலாப்பழத்தை உட்கொள்வதன் மூலம் நம் உடம்பின் நோய் எதிர்ப்பு சக்தி வலுப்பெற்று பல்வேறு நோய்களிலிருந்து நம்ம பாதுகாத்துக்க முடியும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா பலாப்பழத்தில் நார்ச்சத்து அதிக அளவில் இருக்குது. நார்ச்சத்து செரிமான அமைப்பை சீராக செயல்பட உதவி செய்யுது. இது மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்குது மற்றும் குடல் இயக்கத்தை எளிதாக்குது. மேலும் பலாப்பழத்தில் ஃப்ரீ பயாட்டிக்குகள் நிறைய இருக்கிறதுனால அவை குடலில் இருக்கிற நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்குது. இந்த நல்ல பாக்டீரியாக்கள் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதற்கும் ஒட்டுமொத்த குடல் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் முக்கியமானவை. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பலாப்பழத்தில் பொட்டாசியம் நிறையவே இருக்குது. பொட்டாசியத்தில் இருக்கிற சோடியத்தின் அளவை சமநிலைப்படுத்துறதுக்கு இது உதவுது. இது ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் வழிவகை செய்யுது. உயர் ரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய், பக்கவாதம் போன்ற ஆபத்தான நிலைகளுக்கு வழிவகுக்கிற ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவுறதுனால மற்ற பிரச்சனைகள்லேருந்து நம்மளால் நம்ம பாதுகாத்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பலாப்பழத்தில் இருக்கிற நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ரத்த நாளங்களை ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கும் உடம்புல கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்துறதுக்கும் உதவி செய்யுது. இதன் மூலம் இதயத்தின் செயல்பாடு மேம்படுத்தப்பட்டு இதய நோய்கள் வருவதற்கான ஆபத்து குறையுது. பலாப்பழத்தில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற முக்கியமான தாதுக்கள் அதிக அளவில் இருக்குது. கால்சியம் எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கும் வலிமைக்கும் மிகவும் அவசியம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். மெக்னீசியம் கால்சியம் உறிஞ்சுதலை மேம்படுத்துது மற்றும் எலும்பு உருவாக்கத்தில் முக்கிய பங்கு வகிக்குது. பலாப்பழத்தை உட்கொள்வதன் மூலம் எலும்புகள் வலுப்பெற்று எலும்பு தொடர்பான நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் குறையுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பலாப்பழத்தில் இரும்புச்சத்து கணிசமான அளவில் இருக்குது. இரும்புச்சத்து இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கு அவசியமான ஒரு முக்கிய கனிமம். இரத்த சிவப்பணுக்கள் உடம்புல ஆக்சிஜனை எடுத்து போகுது. இரும்புச்சத்து குறைபாடு இரத்த சோகைக்கு வழிவகுக்கும். இதனால் உடல் சோர்வு மற்றும் பலவீனம் ஏற்படும். பலாப்பழத்தை உணவில் சேர்க்கிறதன் மூலமாக உடம்புல இரும்புச்சத்தின் அளவை அதிகரிக்கலாம் மற்றும் இரத்த சோகை வருவதற்கான அபாயத்தை குறைக்க முடியும். பலாப்பழத்தில் லிக்னன்ஸ், ஐசோஃப்ளேவோன்கள் மற்றும் சாப்போனின்கள் அதிகமாக இருக்கிறதுனால ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளாக இவை செயல்பட்டு உடம்புல இருக்கிற புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடுறதுக்கு உதவி செய்யுது. மேலும் இந்த சேர்மங்கள் உடம்புல கட்டிகள் உருவாவதை தடுக்கிறதுக்கும் புற்றுநோய் பரவுவதை கட்டுப்படுத்தவும் உதவி செய்யுது. இத்தனை நன்மைகள் இருக்கிற பலாப்பழத்தை நம்ம வந்து உடல் சூடு அதிகரிக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தவிர்க்கிறது சரியானது கிடையாது. ஏன்னா இது வந்து வருடத்தில் நமக்கு இந்த மாதங்களில் மட்டும்தான் கிடைக்கும். நம்ம சூடு அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய பழங்களை நம்ம சாப்பிடவே முடியாது. அது ஒவ்வொருத்தரோட உடம்பு சூட்டை பொறுத்தளவுலையும் மாறும். அதனால பலாப்பழம் ரொம்ப சாப்பிடும்போது ஒத்துக்காதுன்னு நினைக்கிறவங்க அளவோடு எடுத்துக்கிறது நல்லது. மற்றவங்க தாராளமாகவே சாப்பிடலாம். எக்காரணத்தை கொண்டும் முற்றிலுமாக பலாப்பழம் சாப்பிட்றத தவிர்க்க வேண்டாம். அதோட மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு கிடைக்காமையே போயிடும் முற்றிலும் தவிர்த்துட்டோம்னா. அதனால கண்டிப்பாக குறைந்த அளவாவதும் எடுத்துக்கோங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.